தொட முடியாத உயரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டுவிடலாம் என்ற நம்பிக்கையில் நீ போராடு. தைரியம் என்ற ஒற்றை மந்திரம் உள்ளத்தில் இருக்கும் வரை வாழ்க்கை பயணத்தில் பயமும் இல்லை, பாரமும் இல்லை. நம்பிக்கை இல்லாதவன் வெல்வது கடினம். நம்பிக்கையோடு இருப்பவன் வீழ்வது கடினம். விழாமலே வாழ்ந்தோம் என்பதல்ல பெருமை. விழும் ஒவ்வொரு முறையும் மீண்டும் எழுந்துதோம் என்பது வாழ்வின் பெருமை. வாழ்க்கையில் சிரித்துக் கொண்டே உன்னோடு இருந்து உன்னை சீரழிக்கும் துரோகியை விட முறைத்துக் கொண்டே உன் முன்னிருக்கும் எதிரி மேலானவன். வாய்ப்புகள் விலகும் போது கவலைப்படாதீர்கள். எல்லாம் நன்மைக்கே என்று எண்ணி தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருங்கள். மாபெரும் வெற்றி உங்களுக்காக காத்திருக்கிறது. பணமோ பொருளோ கொடுப்பதுதான் உதவி என்பதல்ல. நம் நல்ல வார்த்தைகளால் யாருக்கேனும் நன்மையை ஏற்பட்டால் அது கூட ஒரு உதவிதான். அமைதியாக இருப்பவர்களை பலமில்லாதவர்கள் என்று நினைத்து விடாதீர்கள். வெடிக்காதவரை அணுகுண்டுகள் கூட அமைதியாகத்தான் இருக்கும். வெடித்து சிதறும் போதுதான் தெரியும் உண்மையில் யாருக்கு பலம் அதிகம் என்று. வெற்றி என்பது யாரோ சிலருக்கு மட்டுமே சொந்தமானது அல்ல. அதற்குரிய உழைப்பை கொடுத்தால் யார் வேண்டுமானாலும் அதற்கு உரிமை கொண்டாடலாம். நீங்கள் உட்பட நமக்கான எதிர்காலத்தை நம்மால் உருவாக்க முடியாமல் போகலாம். ஆனால் எதிர்காலத்திற்கு தகுந்தபடி நம்மை தயார் செய்து கொள்ள நம்மால் மட்டும்தான் முடியும். எதற்கும் தயாராக இருங்கள். வாழ்க்கையில் இரண்டே நிலைகள் தான் உள்ளன. சராசரியாக மடிவது அல்லது வளர்ச்சி பெற்று வாழ்வது. இதில் எது உங்களுக்கு சம்மதம் என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். எதையும் கற்றுக்கொள்வதற்கு தயங்காதீர்கள். நீங்கள் எதையும் கற்றுக்கொள்ளாமல் இப்போது இருக்கும் நிலையிலிருந்து உங்களை நீங்கள் உயர்த்தி கொள்ள முடியாது. நீங்கள் கற்றுக்கொள்வதை நிறுத்தினாலும் வாழ்க்கை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதை நிறுத்தாது. இந்த உலகில் மனிதனாக பிறந்த எல்லோரும் மரிக்கும் வரையிலும் வாழ்க்கை அவர்களுக்கு ஏதாவது ஒன்றை கற்றுக் கொடுத்து கொண்டேதான் இருக்கும். உங்கள் வளர்ச்சிக்காக நேரத்தையும் பணத்தையும் நீங்கள் முதலீடு செய்யாவிட்டால் எதிர்காலத்தில் உங்களிடம் பணமும் இருக்காது, உங்களுக்கான நேரமும் கிடைக்காது. பல நேரங்களில் ஏற்றி விடுபவர்களை விட ஏறுபவர்களின் தன்னம்பிக்கையும் வலிமையும் தான் வெற்றியை தீர்மானிக்கிறது. உங்களின் வலிமையை பெருக்கிக் கொண்டு நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் நம்பிக்கையோடு எடுத்து வையுங்கள். எதுவும் சரியில்லை என்றோ யாரும் சரியில்லை என்றோ குற்றம் சொல்லிக் கொண்டிருக்காதீர்கள். முதலில் உங்கள் பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். பிறகு மற்றவற்றை பார்த்துக் கொள்ளலாம். காலத்தை யார் சரியாக பயன்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்களை காலம் ஒரு நாள் உயரத்தின் உச்சியில் கொண்டு போய் ஏற்றிவிடும். சொன்ன சொல், எரிந்த கல், எய்த அம்பு, தவறவிட்ட காலம் இவற்றை யாராலும் ஒருபோதும் திரும்ப பெறவே முடியாது. இதுவே போதும் என்ற எண்ணம் கொண்டவர்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் முன்னேற முடியாது. சிறையில் வாழ்வதை விட கொடுமையானது அந்த முன்னேற்றமற்ற வாழ்க்கைதான். எதை தொலைத்தாலும் தேடி கண்டுபிடித்து விடலாம். ஆனால் தொலைத்துவிட்ட வாழ்நாட்களை யாராலும் மீட்டெடுக்க முடியாது. ஒவ்வொரு நொடியும் உதிர்ந்து கொண்டிருப்பது பூக்கள் மட்டுமல்ல, நம்முடைய நாட்களும் தான்.
நீங்கள் எதிர்பார்க்கும் பொருளாதார நிலையை அடைவது என்பது மிகப்பெரிய சவாலான விஷயமெல்லாம் ஒன்றுமல்லை. உண்மையில் பொருளாதாரம் என்பது பிரச்சனை இல்லை. அதை பிரச்சனையாக நினைக்கும் உங்கள் மனம்தான் மிகப்பெரிய பிரச்சனை. மற்றவர்களை நம்புவதற்கு முன் உங்களை நீங்கள் உறுதியாக நம்புங்கள். உங்கள் மீது நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கைதான் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கும் உயரத்திற்கு உங்களை அழைத்துச் செல்லும். ஒரு மரக்கிளையின் நுனியில் அமரும் பறவை கிளை முறிந்து விடுமோ என்று அஞ்சுவதில்லை. காரணம், அது நம்புவது அதன் சிறகுகளை மட்டும்தான், காய்ந்து போன சருகுகளை அல்ல. பணக்காரர்கள் ஏதோ ஒரு விபத்து போன்று பணக்காரர்களாக ஆகிவிடுவதில்லை. அதுபோல் ஏழைகளும் எதிர்பாராத நிகழ்வால் ஏழைகளாகவே இருந்து விடுவதும் இல்லை. எல்லாவற்றுக்கு பின்னாலும் கடுமையான உழைப்பும் உழைப்பின் மீதான மதிப்பும் இருக்கிறது. உங்கள் உழைப்பை சரியான இடத்தில் மட்டும் கொடுங்கள். அதை மதிப்பு மிக்கதாக மாற்றுங்கள். பணக்காரர்கள் வேலை பார்ப்பதில்லை. அவர்களின் பணத்தை அவர்களுக்காக வேலை பார்க்க வைக்கிறார்கள். இதுதான் ஏழைகளுக்கும் பணக்காரர்களுக்கும் இடையே உள்ள மிகப்பெரிய வேறுபாடு. காலம் முழுக்க கடின உழைப்பை கொடுத்து கொண்டே இருந்தால் நீங்கள் பணக்காரர்களாக உயர்ந்து விடலாம் என்று நினைத்து விடாதீர்கள். தன்னுடைய பணத்தை தனக்காக வேலை செய்ய வைப்பவர்களே விரைவாக உயர்வடைகிறார்கள்.